அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அணிதிரள்வோம் வாரீர். இடம் உளுந்தூர்பேட்டை.
தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை கண்டித்து நெல்லை மாநகராட்சி மன்ற கூட்டத்திற்கு கவுன்சிலர் ஒருவர் குடத்துடன் வருகை தந்தார். நெல்லை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் கிட்டு என்கிற ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் சுகபுத்திரா, துணை மேயர் ராஜு மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீரென ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் தோளில் குடத்துடன் கையில் பதாகை ஏந்தியபடி மாமன்ற அரங்கிற்குள் நுழைந்தார். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. அப்போது அவர் தாமிரபரணி ஆற்றில் கழிவு நீர் கலக்கிறது என்றும் இதைத்தான் நாம் குடிக்கிறோம் என்றும் முழக்கமிட்டார். தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்க வேண்டும் என்று சக மாமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் அவர் பேசினார்.
உங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாகவும் இன்னைக்கு நானே தாமிரபரணி ஆத்துல ஒரு குடம் தண்ணியை கொண்டு வந்து இந்த தண்ணீரை நீங்க குடிக்க முடியுமா, இந்த தண்ணீர்ல நீங்க குளிக்க முடியுமா, இதை தான் எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீதிபதிகள் இப்படி வேதனை தெரிவிக்கும் விதத்துல நம்ம ஏன் நடந்துக்கிட்டோம்? வரக்கூடிய காலத்திலாவது மாநகராட்சி எல்கை ஆரம்பம் முதல் மாநகராட்சி எல்கை முடிவு வரை இரு கரைகளையும் மேம்படுத்தி எவ்விதமான கலப்பும் கலக்கலை, எவ்விதமான கழிவு நீரும் கலக்கலைங்கிறத தெரியப்படுத்தணும்.
குன்னூர் நகராட்சியில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் திமுக கவுன்சிலர் அலுவலகத்தை பூட்ட பூட்டுடன் வந்தார். குன்னூர் நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நகரமன்ற தலைவர் சுசீலா தலைமையில் நடைபெற்றது. அதில் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினை தேர்ந்தெடுத்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து பதினான்காவது வார்டு திமுக கவுன்சிலர் ராபர்ட் நகராட்சி அதிகாரிகள் எவ்வித வளர்ச்சி பணியும் செய்வதில்லை என்று கூறி அலுவலகத்தை பூட்டிவிடும்படி பூட்டுடன் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அணிதிரள்வோம் வாரீர். இடம் உளுந்தூர்பேட்டை.